ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
Thank you நல்லவர். ஆல்வினா சுடர் எடு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்.
இல்ல இல்லையா?
ஹல்லேலூயா.
அப்படியே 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 ஐயா அப்படியே வந்து எல்லாம் ஒண்ணா சேர்ந்து நீங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து ஒண்ணே ஒண்ணு எடுத்துக்கலாம்.
ஐயா வாங்க வாங்க. வாங்க வாங்க.
நீங்க இப்படி நான் இப்படி எப்படி ஐயா அப்படியே
நீங்க பிடிச்சிருங்க. ஏற்கனவே நான் எடுக்கிறேன். குரு, நீ போ, நீ போ, நீ வா. அதெல்லாம் இல்லை, நான் எடுக்கிறேன். நீ போ.
ஆ, வா, அப்படியே வா.
ஏற்கனவே நீ போ.
ஐயா வா, மணி
ஆ.
வா.
போப்பா மணி போ, மணி போ. சரி, நீ போ.
வா வா ஆல்வினா வா. உனக்குதான் வா, உனக்குதான் பாக்கியம், உனக்குதான் நிக்கிறேன். சகோதரிலாம் வாங்க.
போய் ஜெபம் பண்ணலைன்னா
சகோதரிலாம் வாங்க அப்படியே.
இல்லப்பா, நாங்க இங்க இருந்து சம்மர் நானும் வரோம். குழந்தை செத்து போய் இன்னும் கொஞ்சம் குழந்தை வரல. சிஸ்டர் இல்ல, குழந்தை வரல இல்ல, இன்னும் கொஞ்சம் கேமரா
இது பேக்ல போனோம், இது பண்ண முடியாது. சரி, வேணா இப்படி எடுக்கலாம்.
அதான் சொல்றேன், அப்படி எடுத்துக்கலாம்.
இந்த ஒரு பக்கம்
ஓகே ஓகே ஓகே, போதும்.
ஆ, ஓகே, வீடியோ எடுக்கப்பா. இவங்க ரெண்டு பேரும் எடுக்கலையா?
இருக்கட்டும் ஐயா, எடுத்துட்டோமே, நாங்க இங்க எடுத்துட்டோம்ல.
ஆல்வினா சுடர் அந்த ஐயாவே இந்த குடும்பம் ஐஸ்வர்யம் உண்மையாக எல்லாத்தையும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த நித்திய ஜீவனுக்குரிய அந்த சாயலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கு.
ஆமென். ஆமென்.
அதனால்தான் உங்களுக்கு போராட்டம். நம்ம ஏன் லக்ஸரியா இருக்கணும்னா நம்ம இன்னும் உள்ள போல.
ஆமென். ஆமென்.
இதுதான் கான்செப்ட்.
ஆமென்.
ஆகையினால அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப தாழ்மையாய் ஐயா கிட்ட சொல்லி நிறைய சாட்சி சொல்லலாம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
ஆகவே இந்த குடும்பத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஆழ்வினா சொல்றதுக்கு ஒரு பரிபூர்ணமான சுகத்தை கொடுக்கும்படியாய் ஸ்ரீதர் ஜெபம் பண்ணு, ஸ்ரீதர்.
ஆமென். ஆமென்.
ஸ்தோத்திரம்.
நல்ல பிதாவே, அருமையான மாலை பொழுது கர்த்தாவே,
ஆமாப்பா, ஆண்டவரே.
கர்த்தாவே, கிருபை தாங்கப்பா, கிருபை நடத்துங்கப்பா.
ஆமென்.
உங்களுக்கு நன்றி. வருஷத்தின் நன்மையாக சொல்கிறோம்.
ஆமென்.
வருஷம் வரும்போது சவுல் சொன்ன அந்த பிள்ளையுடைய சாட்சி கர்த்தாவே பார்க்கிறோம் ஐயா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
சாகாமல் பிழைத்திருந்து தற்கொலை செய்ய நினைப்பேன் சொன்னது கர்த்தாவே, இன்னைக்கு நீங்கள் வசனத்தை ரூபகாரப்படுத்திருக்கீங்க.
ஆமென்.
ஜீவன சாட்சியை மகளை வைத்திருக்கீங்க ஆண்டவரே.
ஆமென். எழுப்பி
மட்டும் தாங்கள் மாறாத கிருபையின் கரம் கர்த்தாவே தொடர்ந்து மகளோடு இருக்கட்டும் அப்பா, மகளோடு இருக்கட்டும் அப்பா, பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஆண்டவரே, குடும்பத்தோடு இருக்கட்டும் அப்பா. கர்த்தாவே, சகோதரர்களை மனப்பூர்வமாய் பிள்ளைகளை நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, வாழ்த்துகிறோம் அப்பா.
ஆமென்.
தொடர்ந்து தாங்கி நடத்த நாங்கள் அன்பு சகோதரர்களுக்காக ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
உள்ள மகனாண்டவரே, கிருபை தாங்கட்டும் ஐயா.
ஆமென். ஆமென்.
சகோதரருக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பலன் பெற்று பூர்ணமா வேலைக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென்.
தொடர்ந்து நடத்துங்க.
பிள்ளைகள் யாவரும் நன்றாக புரிந்து கொண்டிருப்பார்கள். சமாதானம் பெரிதாக சொன்னீரே. வசனம் அப்படியே பலிக்கட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
ஜாதிகளுக்கு மத்தியில் இந்த குடும்பம் ஒரு பெத்தேலாய், பெனியேலாய், வெற்றிகளாய் இருக்கட்டும் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
நீங்களே ஒரு சாட்சி சொன்னீங்களே, இந்த வசனத்தை நீ கர்த்தர் உறுதிப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென். ஆமென்.
வழி நடத்துங்க, கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.
நன்றி பரிசுத்த பிதாவே, நன்றி அப்பா. சங்கீதம் சொல்வது போல 37 நாளில் கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருளச் செய்வார் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் அவரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கும்.
ஆமென்.
என் சகலமும் நன்மைக்கு ஏதுவாதான் இருக்கப்பா.
ஆமென்.
நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால பிரமாணங்களை கற்றுக்கொள்வேன். உடைய வேத வசனம் என் மன மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
அவ்வளவுதான். அந்த மனமகிழ்ச்சியா இருந்த போது தேவன் எல்லாவற்றையும் வாங்கி செய்வீங்க. பிள்ளைக்காய் குடும்பத்திற்காய் ஒரு வார்த்தை தகப்பன் அடியனுக்கு இருக்கிறது. நீதிமொழிகள் 14:26, 27 சுதந்திரமாய் கொடுக்கிறோம் ராஜா. கர்த்தருக்கு பயப்படுதல் அப்பா, கர்த்தருக்கு பயப்படுதல் வந்து திட நம்பிக்கை விட்டு அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் என்று.
அடைக்கலம் கிடைக்கும்.
கர்த்தருக்கு பயப்படுகிறோம் மரண கண்ணிகளுக்கு தப்பி ஜீவனுக்கு உண்டாகும் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாய் கொடுக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
பிள்ளையை ஆசீர்வதிங்க, குடும்பத்தை முழுவதும் வெளியே எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. சகோதரி நல்ல சரீரத்துல பலன், ஜீவன், ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க அப்பா. பேதுரு மாமி ஜுரமா இருந்த பொழுது போய் ஜெபித்த உடனே எழுந்து வேலை செய்தது போல இந்த நாள் முதல் கொண்டு சகோதரி எழுந்து
ஆமென் அப்பா.
பலிக்கட்டும்.
எல்லா வேலைக்காரங்களும் செய்ய தேவன் கிருபை பாராட்டுங்க.
ஆமென். செய்ய கர்த்தர் பலன் கொடுங்க.
உம்முடைய வார்த்தையில பலன் உண்டு. நாங்க நம்பி உம்முடைய வார்த்தையை சகோதரிக்கு நாங்கள் கொடுக்கிறோம். தேவன் பொறுப்படுத்துங்க. சகோதரி மட்டும் காத்துங்க, நீங்க காத்துக்கொள்ளுங்க. சின்ன மகளும் உம்முடைய கரத்துல ஒப்புக்கொடுக்கிறோம். குடும்பம் முழுவதுமாய் வெளியெடுத்து பாதுகாத்துங்க. யோசுவா குடும்பத்தை போல நான் என் வீட்டார் உங்கள் கர்த்தரையே சேவிப்பேன்னு சொல்ல குடும்பத்தை அப்பா உங்களை சேவிப்படி பலப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. சாட்சியை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென், ஆமென். எல்லாம் கரங்களை நீட்டி கொஞ்ச நேரம் குழந்தைக்கு நேரா கரங்களை நீட்டுங்க. செல்வத்தை ஜெபம் பண்ணி.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான வேலைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று சொன்னீரே. உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் ஆத்ம சுகமாயிருக்க விரும்புகிறேன், வேண்டுகிறேன் என்ற வார்த்தைப்படி
ஆமென். மன சுகமாய்.
ஆமென், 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 ஆமென்.
கர்த்தாவே, அருமையான ஆவியான சுடர்க்காய் ஒருமனப்பட்டு நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா பலவீனங்களையும் அப்பா இயேசுவின் நாமத்திலே கண்டு கர்த்தாவே. ஓ, என் தழும்புகளால் குணமானீர்கள் சொன்னீரே. இந்த வார்த்தையின்படி அப்பா நீங்களே செலுத்தீங்க அப்பா. என் பலவீனங்களெல்லாம் நீ கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டீர் ஆண்டவரே. அப்பா, நாள குடும்பத்தை ஆசீர்வதியும், சகோதரி ஆசீர்வதிப்பா, மகனை ஆசீர்வதிப்பா. ஆண்டவரே, முதற்கொண்டு ஆண்டவரே, யோபின் வீட்டிலே அப்பா யோபு 1:10 வார்த்தை போல அவனையும் அவன் வீட்டை அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைத்து காத்தது போல கர்த்தாவே, அருமையான சகோதர குடும்பத்தை சுற்றி வேலி அடைத்து பாதுகாத்து ஆசீர்வதி.
ஆமென்.
ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கெஞ்சி கேட்கிறோம்.
ஆமென். ஆமென்.
Birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy God bless you, dear. May God bless you, dear.
அம்மாக்கு, அம்மாக்கு, அம்மாக்கு.
May God bless you, dear. Happy birthday to you.
Can, can.
Happy birthday. God bless you.
Happy birthday.
Okay, அப்புறமா. ஓகே.